சில நேரங்களில் தேவன் நமக்கு சில வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார், ஜபத்துக்கு பதிலையும் கொடுத்திருப்பார், சில தரிசனங்கள் கொடுத்திருப்பார், இதை செய்வேன் உத்தரவாதம் கொடுத்திருப்பார். ஆனா என்னை செய்வேன்னு சொல்லியிருக்க மாட்டார். ஒண்ணு. ரெண்டாவது, கர்த்தர் தெளிவான தரிசனம் வாக்குத்தத்தம் கொடுத்த பின்பு கூட சில காரியங்கள் நம்ம நெருக்கி கொண்டே இருக்கும். ஒரு சிறையிருப்பு போலவே இருக்கும். வாழ்க்கையில சில போராட்டம் மாறாமையே இருக்கும். நமக்குள்ளே ஒரு சோர்வு வந்துகிட்டே இருக்கும். கர்த்தர் சொன்னார் இப்படிலாம் செய்வேன்னு, ஆனா ஒரே நெருக்கமா இருக்குது. ஏன் அப்படின்னா தேவன் நம்மை மறந்து விட்டதினால் அல்ல. சில நேரத்தில் என்ன நினைக்கிறோம், கர்த்தர் சொன்னாரு ஆனா இன்னும் செய்யாம இருக்கிறாரு. ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கங்க. என்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரோ அந்த நேரத்திலிருந்தே அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற்ற உங்களுக்காக தேவன் கிரியை செய்து கொண்டு தான் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி கிரியை செய்கிறார்? நல்லா கவனிங்க. தேவன் நோவாக்கு என்ன வாக்கு கொடுத்தாரு? இந்த பூமியில் இருக்கிற ஜனமெல்லாம் பாவம் செய்திருக்கிறான், முழுவதும் நிக்கிரகமாக்குவேன், இதெல்லாம் ஃபுல் வாஷ் அவுட் பண்ணிட்டு இந்த பூமியை உன் கையில் என்ன செய்வேன், சுத்தமா கொடுப்பேன்னு சொன்னாரு. சொல்லிட்டு கதவை பூட்டி உள்ள அனுப்பி கதவை பூட்டிட்டார். அன்னையிலிருந்தே கர்த்தர் தன் கிரியைகளை ஆரம்பித்தார். என்ன செய்தாரு? முதல்ல மழையை அனுப்புறாரு. 40 நாள் ஃபுல்லா வாஷ் அவுட் பண்றாரு. அதுக்கப்புறம் 150 நாள் ஜலம் பெருகிட்டே இருக்குது. 150 நாள் முடிவில் ஒரு காற்றை அனுப்பினார். அந்த காற்று கொஞ்சமா ஜலத்தை வடிய பண்ணுது. கிட்டத்தட்ட 370 நாள் கழிச்சு பூமி எல்லாம் காஞ்சு போய் நல்ல செடி கொடியெல்லாம் முளைச்சி இவங்க வெளியே வந்தா இவங்க சுகமாய் தங்குவதற்கு தேவன் 370 நாட்களும் பூமியை சீர்படுத்தி கொண்டே இருந்தார். அல்லேலூயா. தேவன் கிரியை செய்தாரா இல்லைங்களா? சரி, இன்னொரு கேள்வி, இதுக்கு 370 நாள் கர்த்தருக்கு தேவையா? ஆறே நாள்ல மொத்த உலகத்தையும் புதுப்பித்தார்ல, ஒரே நாள்ல ஜலத்தை ரெண்டா பிரிச்சார்ல, ஒரே நாள்ல சூரிய சந்திரனை படைச்சார்ல, இதுக்கு 370 நாட்கள் எதற்கு? சில நேரம் நம்ம யோசிப்போம், கர்த்தர் வாக்கு கொடுத்து ஏன் இவ்வளோ நாட்கள் தாமதம் பண்ணுகிறார்? ஒரு புறம் நம்முடைய வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரிப்பதற்கு நம்மை சுற்றுகிற சூழ்நிலைகளில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். இன்னொரு புறம் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. என்ன அப்படின்னா ஒரு வார்த்தை வாசிங்க. எபிரேயர்கள் நிருபம் 11வது அதிகாரம், எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 7.
விசுவாசத்தினாலே நோவா தற்காலத்திலே காணாதவைகளை குறித்து தேவ எச்சரிப்பு பெற்று பயபக்தி உள்ளவனாகி தன் குடும்பத்தை ரட்சிப்பதற்கு பேழையை உண்டு பண்ணினான்.
விசுவாசத்தினாலே ம் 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 ம்
அதனாலே அவன் உலகம் ஆக்கினைக்குள் உண்டானதென்று தீர்த்து விசுவாசத்தினுள் உண்டாகும் நீதிக்கு சுதந்திரவாளியானான்.
இந்த நோவா நல்ல தேவபக்தியுள்ள மனுஷன். அதனால மழையை குறித்து கேள்விப்படாத நாட்களிலே கர்த்தர் மழையை குறித்து சொன்ன உடனே அப்படியே விசுவாசிச்சான், ஒரு பேழையை உண்டு பண்ணினான். இது வரைக்கும் அப்படிப்பட்ட மழையை நோவா என்ன செய்தல, கேள்விப்பட்டது கூட இல்லை. ஆனா தேவனுடைய வார்த்தைக்கு அவ்வளவு பயபக்தியை கீழ்ப்படிதலுள்ள ஒரு தேவ மனிதன் நோவா. ஆனாலும் தேவன் நோவாவை கொண்டு புதிய உலகத்தை தனக்கு பிரியமானதாய் உருவாக்குவதற்கு நோவாவையும் அவன் குடும்பத்தையும் இன்னும் ஆவிக்குரிய காரியங்களை உருவாக்குவதற்காக பேழைக்குள்ளே வைத்து நோவாவை தேவன் இன்னும் பலப்படுத்தினார். அல்லேலூயா. ரெண்டாவது, நம்ம தேவன் எப்படிப்பட்டவர்னா நமக்காக கிரியை செய்து கொண்டிருக்கிற தேவன். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? நிறைய நேரங்கள்ல கர்த்தருடைய வார்த்தை தாமதமாகும் பொழுது நாம் நினைக்கிறோம் கர்த்தர் நம்ம கைவிட்டாரு, மறந்துட்டார். இல்லைங்க, நமக்காக கிரியை செய்து கொண்டே இருக்கிறார். எப்படின்னா ரெண்டு விதம். ஒன்று, நமக்கு தேவன் சொன்னதை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நம்மை தகுதிப்படுத்துகிறார். இன்னொரு புறம், தேவன் நமக்கு கொடுக்கிற வாழ்க்கையை நாம் சுதந்திரிப்பதற்கு நம்மை சுற்ற சூழ்நிலைகளை ஆயத்தப்படுத்துகிறார். ஒன்று, நம்மை தகுதிப்படுத்துகிறார். இரண்டாவது, சூழ்நிலைகளை ஆயத்தப்படுத்துகிறார். இந்த ரெண்டை கர்த்தர் நமக்காய் செய்து கொண்டிருக்கிறார். ஏற்ற நேரம் வரும் பொழுது கர்த்தர் அற்புதங்களை செய்கிறார். அல்லேலூயா. ஆக தேவன் ஒரு நாள் நம்மை மறக்கிறவர் அல்ல. சில நேரங்களில் தேவன் நமக்காய் கிரியை செய்வது நமக்கு தெரியாது. பூமியின் மேல ஜலம் அதிகமாகுது, ஒரு காற்றை கர்த்தர் அனுப்புகிறார், ஜலத்தை வற்றி போக பண்ணுகிறார், பூமியில தரையெல்லாம் காய்ந்து போகுது. நோவாவுக்கு தெரியுமா அது? நோவா பார்த்தாரா அது? நோவா எங்க இருக்கிறாரு? பேழைக்குள்ள இருக்கிறாரு. நோவாவுக்கு சொன்னதை கர்த்தர் செய்துட்டு இருக்கிறாரு. ஆனா நோவாவுக்கு தெரியாது. நோவாவுக்கு தெரியலங்கிறதுக்காக நோவா தேவனை சந்தேகப்படவில்லை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நீங்க பெற்றுக்கொள்வதற்கு தேவன் ஏதோ ஒரு காரியத்தை செய்து கொண்டு தான் இருக்கிறார். நாம் அதை புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் நாம் அதை விசுவாசிக்கணும். என் பொருளாதார நெருக்கடியிலிருந்து விடுதலை தருவேன்னு சொன்னாரு, எனக்காக தேவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். என் பிள்ளைகளை ரட்சிப்பேன்னு சொன்னாரு, என் எதிர்காலத்தை ஆசீர்வதிப்பேன்னு சொன்னாரு, அதற்காக தேவன் கிரியை செய்து கொண்டு இருக்கிறார். அதை நீ விசுவாசிக்கணும். விசுவாசிக்கும் பொழுது ஏற்ற நேரத்தில் நாம் அதை பெற்றுக்கொள்ளுவோம். அல்லேலூயா. நோவாவுக்கு தெரியாது தேவன் கிரியை செய்கிறது. தேவன் உங்களுக்காக மறைவில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். உங்க வேலையில சில பிரச்சனை இருந்திருக்கலாம். அந்த பிரச்சனைக்கான தேவ சொல்லி ஜெபம் பண்ணிருப்பீங்க. கர்த்தர் சில வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார். ஆனா அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு எதுவுமே சாதகமா இல்லாம இருக்கலாம். சந்தேகப்படாதீங்க. உங்க கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் மறைவாக தேவன் ஏதோ ஒன்றை உங்களுக்காக செய்து கொண்டு தான் இருக்கிறார். அல்லேலூயா.
உங்களோடு போராடுகிற மனிதர்கள், உங்களோடு போராடுகிற சூழ்நிலைகள், அதை குறித்து கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறாதது போல இருக்கலாம். சோர்ந்து போகாதீங்க. மறைவாக கர்த்தர் ஏதோ ஒன்றை உங்களுக்காக செய்து கொண்டிருக்கிறார். ஏற்ற நேரம் வரும் பொழுது கதவை தேவனே திறப்பார். உங்கள் கண்களுக்கு அது ஆச்சரியமா இருக்கும். ஹல்லேலூயா. நோவாவுக்கு பேழையை கர்த்தர் கதவை திறந்து வெளியே கொண்டு வராரு. பூமியை நோவா பார்க்கும்போது எப்படி இருந்திருக்கும் யோசித்து பாருங்க. இவன் பார்க்கும் பொழுது பூமி பொல்லாத ஜனங்களால் நிரம்பி இருந்துச்சு. பலவிதமான அருவருப்புகளை பார்த்துக்கிட்டே தான் பேழைக்குள்ள போனா கர்த்தர் கதவை பூட்டினார். இப்ப வெளியில நிறைய விஷயங்களை கர்த்தர் பண்ணிட்டாரு, எதுவுமே நோவாவுக்கு தெரியாது. இப்ப கதவை திறந்து பார்த்தா பொல்லாத மனிதர்கள் இல்லை, பாவ சாயல் இல்லை, பூமியே ஒரு பெரிய ஒரு பரிசுத்த காற்று வீசுகிறது போல நோவாவுக்கு பயங்கர ஆச்சரியம். தேவன் அதே போல ஒரு காரியத்தை உங்களுக்காக செய்ய போகிறார். உங்க பிள்ளைகளுக்காக, குடும்பத்துக்காக பொறுமையா காத்திருங்க. தேவன் எனக்காய் கிரியை செய்கிறார். அல்லேலூயா. இன்னொரு புறம் ஏன் தாமதமாகுதுன்னா, உங்களை கர்த்தர் உருவாக்குகிறார். எப்பொழுதுமே தேவன் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்துட்டாருன்னா எடுத்த கவுத்தன் அப்படின்னு செய்யறது கிடையாதுங்க. தேவன் நமக்கு கொடுக்கிற உன்னதமான ஆசீர்வாதத்தை நாம் சுதந்திரிப்பதற்கு நம்மை அவர் பக்குவப்படுத்துகிறார். அது பொருளாதார ஆசீர்வாதமா இருக்கட்டும், நல்ல ஒரு எதிர்கால வாழ்க்கையா இருக்கட்டும், திருமண காரியமா இருக்கட்டும், உங்க தொழிலா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாருன்னா உங்களுக்கு ஆயத்தப்படுத்திக்கிட்டே இருப்பார். சூழ்நிலைகளை ஆயத்தப்படுத்துகிறார், உங்களை ஆயத்தப்படுத்துகிறார். இந்த ரெண்டு இடத்துலையும் கிரியை தேவன் செய்கிறார்.